ஒவ்வொரு மாதமுமே நாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும் அமாவாசை என்று.
ம், ம்.
முடியாதவர்கள் கூட தை மாதம் வரக்கூடிய அமாவாசை, ஆடி மாதம் வரக்கூடிய அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை, இது மூணு முக்கியம்.
ம். ஓகே. முக்கியம்.
குறைந்தபட்சம் இந்த மூன்று முக்கியம்.
ஓகே.
தை மாசம் உத்தராயணம், ஆடி மாசம் தட்சிணாயனம், மகாலய பட்சம் பித்ருபக்ஷம், இது மூன்றும் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
ஆமா. ம், ம். ஓகே, ஓகே.
இது நமக்கு மட்டுமல்ல, நாம் செய்வதனால் நாம் ஒரு நன்றி கடனை தெரிவித்தவராக ஆகுகிறோம், நமது முன்னோர்களுக்கு அது சென்றடைகிறது.
ம்.
மூன்றாவது, நம்முடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நன்மை ஏற்படும்.
புரியுது.
இப்ப நான் தர்ப்பணம் பண்ணியும் நமக்கு தவறுகள் நடக்கிறதுனா ஒண்ணு தர்ப்பணம் பண்ணிட்டே இருக்கணும்.
ம், ம்.
அதான் சொல்லுவேன், நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னால் போதுமானது.
அவ்வளோதான். ம். போதுமானது. Okay, okay.
தர்ப்பணம் எங்க முடியுதோ பண்ணலாம், அவர்களுடைய வீடுகளில் பண்ணலாம், கடற்கரை, ராமேஸ்வரம் அது போன்ற க்ஷேத்திரங்கள் இருந்தா பண்ணலாம், நதிகள் இருந்தா பண்ணலாம்.
ம். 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 ஓகே.
அது பண்ணிட்டு அப்புறம் பூஜைகள் பண்ணணும்.
Okay, okay, okay.
அன்னைக்கு வேற காரியம் வச்சுக்கூடாது.
வச்சு
தர்ப்பணம் முடிச்சுட்டு அப்புறம் பூஜைகள்னா அந்த தர்ப்பணம் பண்ணும்பொழுது குங்குமம் வச்சுக்க மாட்டா.
வச்சு. ம், ம், ம்.
சில பேர் விபூதி, இப்ப எங்களுடைய அவர்களுடைய மரபு தான். இப்ப நாங்க விபூதி தரிச்சுப்போம், சில பேர் அது கூட தரிசிக்க மாட்டா.
Okay, okay, okay. புரியுது.
அவர்களுக்கு என்ன மரபோ அது மாதிரி பண்ணலாம்.